வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். First trial number 847, second trial number 255. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 9/2/2024. இன்றைக்கி result வந்து 451 246. ஓகேங்களா? ஸோ 246க்கு நம்ம ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம கொடுத்துருக்குறோம். இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு வெற்றி. ஆல் board பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொன்னோம். சொன்ன மாதிரியே ரெண்டாம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் நமக்கு சூப்பராக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் ரெண்டாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். பிசி பெஸ்ட் போர்டில் ஆறாம் நம்பர் கொடுத்துருந்தேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்குன்னு சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரியே ஒரு ஆறாம் நம்பர் நமக்கு சி போர்டில் நமக்கு வந்து சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. மை டார்கெட்லேயும் சரி, ஏபிபிசி ஏசிலையும் சரி ஒரு செட் அழகாக நம்ம வின் பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கி வந்து 246 ரிசல்ட்டுக்கு 26 அப்படிங்கிற ஒரு ஏசி வந்து ஒரு செட் நம்ம பாஸ் பண்ண முடிஞ்சிருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து ஏசி வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து சி போர்டில் ஆறாம் நம்பர் தான் நம்ம டார்கெட் பண்ணியிருந்தோம். டார்கெட் பண்ண மாதிரி நம்ம சி போர்டில் ஆறாம் நம்பர் நம்ம சொல்லி வச்ச மாதிரி நம்ம தட்டி தூக்கிட்டோம். சூப்பராக வின்னிங் பண்ணிட்டோம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி பெண்டிங் நம்பரை பார்த்து ஒருவேளை நீங்கள் ஆறாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஏன்னா பிசிலேயும் நான் ஆறாம் நம்பர் தான் கொடுத்துருந்தேன், பெண்டிங் நம்பர்லேயே ஆறாம் நம்பர் தான் கொடுத்துருந்தேன். ஓகேங்களா? வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பெண்டிங் நம்பர் நம்ம கொடுத்த நம்பரில் ஸோ மற்ற எந்த நம்பரும் நமக்கு மேட்ச் ஆகலை. அங்கே பி போர்டில் ஒரு ஆறாம் நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன், சி போர்ட்லேயே ஒரு ஆறாம் நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி 246 result. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் நமக்கு 19 நாளாக ஓப்பன் ஆக வந்துச்சு. நம்ம டார்கெட் பண்ண மாதிரி நம்ம சூப்பராக வந்து பாஸ் பண்ணிட்டோம். இன்றைக்கி சி போர்டில் ஆறாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். நீங்கள் வந்து இந்த ஏபிபிசி இது எடுத்திருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி 246 ரிசல்ட்டுக்கு 26 அப்படிங்கிற ஒரு ஏசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட் அழகாக நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கலாம். ஒருவேளை நீங்கள் இது எடுத்திருந்தீங்க அப்படின்னா இந்த மை டார்கெட்டில் இதுலேயும் 26 அப்படிங்கிற ஒரு ஏசி நீங்கள் ஒரு செட்டு அழகாக பாஸ் பண்ணியிருக்கலாம். நீங்கள் இதை எடுத்திருந்தாலும் சரி, இதை எடுத்திருந்தாலும் சரி, ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் ஒரு செட்டு அழகாக வந்து 246க்கு வின் பண்ணியிருக்கலாம். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆல் போர்டில் வந்து ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வந்து ரெண்டில் ஒரு நம்பர் கண்டிப்பாக வந்தே தீரும் அப்படின்னு சொன்னோம். சொன்ன மாதிரி ஒரு ரெண்டாம் நம்பர் நமக்கு ஒரு அற்புதமான ஹிட் நமக்கு கொடுத்துருக்குது. ஸோ இன்றைக்கி 246 ரிசல்ட்டுக்கு ஆல் போர்டில் ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. நம்ம மேட்ச் பண்ண மாதிரி இன்றைக்கி ரெண்டாம் நம்பர் நமக்கு ஏ போர்ட்லேயே வந்து ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் ரெண்டாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பிசி பெஸ்ட் போர்டில் ஆறாம் நம்பரையும் ஒன்றாம் நம்பரையும் கொடுத்துருந்தேன். கண்டிப்பாக வந்து பவரில் மேட்ச் பண்ணிக்கிறேன். ஏதாவது ஒரு நம்பர் கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். என்ன சொன்ன மாதிரி ஒரு அற்புதமான வெற்றி. 246 ரிசல்ட்டுக்கு நமக்கு ஆறாம் நம்பர் நமக்கு போர்டு மாறாமல் சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. பிசி பெஸ்ட் போர்டில் ஆறாம் நம்பர் நமக்கு ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபார்மா 3 டிஜிட் கொடுத்துருந்தோம். ஒரு பிசியாவது பாஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தோம். ஆனால் என்ன அப்படின்னா பிசி நம்மளால் பாஸ் பண்ண முடியல. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் நம்ம வச்சிருக்கிறோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இடம் மாற்றி மாற்றி வச்சிருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி 246 result நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிசி வந்து 46, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 76 பிசி கொடுத்துருந்தோம், 26 நம்ம பிசி கொடுத்துருந்தோம். ஆனால் வந்தது 46 பிசி. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிசி வந்து நமக்கு மிஸ்ஸிங் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery 10/2/2024 Karunya 641 ட்ராகோட guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காம அமர்த்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே உங்கள் மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாத நண்பர்களே. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் முடிஞ்ச வரை இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ, அதனால் பார்த்து வெற்றி பெற்றுக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸை பார்த்தலாம். ஏ போர்டில் 3 வந்து 19 நாள், 1 வந்து 16 நாள், சைபர் வந்து 13 நாள், 4 வந்து 12 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு சைபருக்கும் வாய்ப்பு இருக்குது, ஒரு 3ஆம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் 9 வந்து 21 நாள், 6 வந்து 19 நாள், 1 வந்து 17 நாள், 3 வந்து 16 நாள், 8 வந்து 14 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 3ஆம் நம்பர் ஓப்பன் ஆகலாம் அல்லது 8ஆம் நம்பர் ஓப்பன் ஆகலாம். சி போர்டில் 3 வந்து 19 நாள், 5 வந்து 15 நாள், 8 வந்து 14 நாள் ஆகலாம். சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பருக்கும் ஒரு 8ஆம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. பெண்டிங் டேரக்டை பொறுத்தவரையும் சி போர்டில் 3 அல்லது 8, பி போர்ட்லேயும் 3 அல்லது 8, ஏ போர்டில் 3 அல்லது சைபர். ஸோ இதுதான் நம்மளோட டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். 28, 23, 78, 73, 82, 87, 32, 37, 79, 97, 89, 98. நாளைக்கு டபுள்ஸ் வர மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. அப்படி வந்துச்சுன்னா 33, 88 வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏபிபிசிஏசியில் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணலாம். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டை பொறுத்தவரையும் 28, 23, 78, 73, 82, 32, 87, 37ன்னு கொடுத்துருக்கேன். ஸோ இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கிற எண்கள் உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இதை வந்து ஒரு guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பார்த்துடலாம். இன்றைக்கான ஆல் போர்ட்லேயும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா 7ஆம் நம்பரும் ரிபீட் வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர் வர மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் நமக்கு மேட்ச் ஆகுது.
7 2 தான் நமக்கு திரும்ப திரும்ப மேட்ச் ஆகுது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்முலாவில் அடிக்கடி மேட்ச் ஆகிறதுனால நான் கொடுக்குறேன். நம்ம கணக்கில் அதிகப்படியான கணக்கில் வரதுனால தான் இந்த 7ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் நான் கொடுக்குறேன். 2ஆம் நம்பர் திரும்ப வந்தாலும் வரலாம். அப்படி ஒரு வேளை 2ஆம் நம்பர் வரலன்னா அதுக்கு பவர் 7ஆம் நம்பர் வரலாம் அப்படின்ட்டு நம்ம கணக்கில் வச்சிருக்கிறோம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. நம்ம கெஸ்ஸிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கணக்கில் வந்ததுனால இந்த 7ஆம் நம்பர் 2ஆம் நம்பருக்கு நம்ம ஆல் போர்டில் மதிப்பு கொடுத்து வச்சிருக்கிறோம். ஸோ 7ஆம் நம்பர் 2ஆம் நம்பரும் கணக்கில் வருதுன்னு முதல்ல செக் பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஏதாவது ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். இதே மாதிரி உங்களுக்கும் ஆல் போர்டில் 7ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா?
இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு 8ஆம் நம்பரும் அதோட பவர் 3ஆம் நம்பரும் நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ ஒரு 8ஆம் நம்பரும் 3ஆம் நம்பரும் இறங்கணும் அப்படின்னு நான் எடுத்துருக்கிறேன். இது வந்து நமக்கு பிசியில் தான் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு வந்து ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி வச்சுக்கலாம். நான் தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் 8ஆம் நம்பரையும் 3ஆம் நம்பரையும் நான் பிசியில் செட் பண்ணுறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கணக்கில் கிடைச்சதுனால கொடுக்குறேன். ஓகேங்களா? உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதான்னு முதல்ல பாருங்கள். அப்படி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இதை ஒரு guessing-ஆக மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே, லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்மா 3 டிஜிட்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்மா 3 டிஜிட்டில் நமக்கு வந்து 728, 823, 378, 873, 382, 387, 832, 837, 879, 897, 789, 798. நாளைக்கு டபுள்ஸ் வந்துச்சு அப்படின்னா அது பிசியில் தான் வரும். அப்படி வந்துச்சுன்னா 733, 788. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது வந்து ஒரு guessing-ஐ மட்டும் பாருங்கள். ஓகேங்களா? Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போட்டுக்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.